Chennai Poonamallee அருகே நசரத்பேட்டையை சுற்றியுள்ள பகுதிகளில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா மற்றும் போதை ஊசிகள் விற்பனை செய்யப்படுவதாக வந்த தகவலை அடுத்து நசரத்பேட்டை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதில் செம்பரம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சூர்யா, சந்தோஷ் ஆகியோர் போதை ஊசி விற்பனை செய்தது தெரியவந்தது. இவர்களை பிடித்து விசாரணை செய்த போது இவர்களுடன் சேர்ந்து தூத்துக்குடியைச் சேர்ந்த அமிர்தலிங்கம், சூர்யா மற்றும் 17 வயதுடைய 3 சிறுவர்கள் உள்ளிட்ட 7 பேர் நசரத்பேட்டை அருகே செம்பரம்பாக்கம் பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்து கஞ்சா மற்றும் போதை ஊசிகளை விற்பனை செய்தது தெரியவந்தது. மேலும் கஞ்சா புகைக்க வருவோருக்கு இந்த வீட்டின் அறையிலேயே இடம் கொடுத்ததும் தெரியவந்துள்ளது. இவர்களிடம் இருந்து 1.5 கிலோ கஞ்சா மற்றும் போதை ஊசிகளை பறிமுதல் செய்த நசரத்பேட்டை போலீசார் 7 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடையோர் குறித்து மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை பள்ளிக்கரணை காவல் சரகத்திற்கு உட்பட்ட போக்குவரத்து புலனாய்வு பிரிவில் போதுமான போலீசார் நியமிக்கப்படாததால் தற்போது பணியில் உள்ளோர் வேலை பளுவால் திணறி மன உளைச்சலுக்கு ஆளாகி வருவதாகவும், பணியில் உள்ள போலீசார் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். இது தவிர பொதுமக்களும் விபத்து உள்ளிட்ட பாதிப்புக்கு உள்ளானோரும் மன உளைச்சலுக்கு ஆளாவதாகவும் சம்பந்தப்பட்ட காவல் ஆணையரக உயர் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து பள்ளிக்கரணை காவல் சரக போக்குவரத்து புலனாய்வு பிரிவுக்கு போதுமான எண்ணிக்கையில் போலீசாரை நியமிக்க வேண்டும் என்றும் போக்குவரத்து புலனாய்வு பிரிவில் பணிபுரியும் தலைமை காவலர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்திய ரயில்வேயின் சுற்றுலா பிரிவான IRCTC சார்பில் பாரத் கௌரவ் சுற்றுலா ரயில் வாயிலாக புண்ணிய தீர்த்த யாத்திரை என்ற பெயரில் சுற்றுலா ரயிலை இயக்கி வருகிறது. பாரத் கௌரவ் சுற்றுலா ரயில் திருநெல்வேலியில் இருந்து ஜூன் 6ஆம் தேதி புறப்படுகிறது. இந்த ரயில் கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம் மற்றும் சென்னை வழியாக காசி, பிரக்யாராஜ், கயா மற்றும் அயோத்தி ஆகிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரவுள்ளது. 9 நாட்கள் கொண்ட இந்த பயணத்திற்கு ஒருவருக்கு 18,500 ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தகவல் பெற 9003140739, 82879 32070 மற்றும் 90031 90031 40680 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் IRCTC தெரிவித்துள்ளது.
தென்னை மரங்களை காப்பாற்ற தண்ணீரை விலைக்கு வாங்கி ஊற்றும் விவசாயிகளை அதிகாரிகள் தடுக்கக்கூடாது என்று முன்னாள் அமைச்சர் வேலுமணி வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் அமைச்சர் வேலுமணி தலைமையிலான எம்எல்ஏக்கள் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை கோவை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்தனர். தொடர்ந்து வேலுமணி செய்தியாளர்களை சந்தித்த போது மாவட்டம் முழுவதும் நிலவும் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க மாவட்ட மற்றும் மாநகராட்சி நிர்வாகங்கள் போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும். பருவமழைக்கு முன்பாக சிறுவாணி, பில்லூர் உள்ளிட்ட அணைகள், குளங்கள், நீர்த்தேக்கங்களை தூர்வார வேண்டும் என்றும் மனுவில் கூறியிருந்தார். வெள்ளம் உள்ளிட்ட நிவாரண நிதி வழங்குவதில் தாமதப்படுத்துவதை எதிர்த்து மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்துள்ள வழக்கை அவசரமாக விசாரிக்கும்படி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு கோரியுள்ளது. தமிழகத்தில் வெள்ளம் மற்றும் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நிவாரண நிதியை வழங்கும்படி மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வாக்கு எண்ணும் மையங்களில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களை அதிகாரிகள் குழு ஆய்வு செய்து அவை பழுதின்றி செயல்பட தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். ஒரு சில பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பழுதடைந்ததாக புகார் எழுந்துள்ளது. இதற்கு சில தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக கூறப்படுவதாகவும், இந்த புகார் வந்ததும் அனைத்து மாவட்டங்களிலும் மின்துறை, பொதுப்பணித்துறையின் எலக்ட்ரிக்கல் பிரிவு அதிகாரிகள் கொண்ட குழு அமைத்து கண்காணிப்பு கேமராக்கள் முறையாக செயல்படுகிறதா என ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், ஆய்வின் முடிவில் கண்காணிப்பு கேமராக்கள் பழுதின்றி செயல்பட தேவையான நடவடிக்கைகள் எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும், வயர்கள் பழுதடைந்திருந்தால் அதை மாற்ற வேண்டும், கூடுதலாக ஜெனரேட்டர், UPS தேவைப்பட்டால் அதற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியர்களிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். பிரச்சினைக்குரிய நிலத்தை ஏமாற்றி விற்பனை செய்த இடைத்தரகர் அழகப்பன் மற்றும் நில உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியது தொடர்பாக திரைப்பட நடிகை கௌதமி ராமநாதபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு அலுவலகத்தில் முன்னிலையானார். அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழத்தூவல் அருகே சுவாத்தான் என்ற இடத்தில் உள்ள 64 ஏக்கர் நிலத்தை 3 கோடி ரூபாய்க்கு நடிகை கௌதமி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விலைக்கு வாங்கினார். இந்த நிலத்தை வாங்கவோ விற்கவோ கூடாது என தனியார் அமைப்பு சார்பில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. இதை அறிந்த நடிகை கௌதமி பிரச்சினைக்குரிய நிலத்தை தன்னிடம் ஏமாற்றி விற்பனை செய்த காரைக்குடியைச் சேர்ந்த இடைத்தரகர் அழகப்பன், நில உரிமையாளர் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ராமநாதபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசில் ஏற்கனவே புகார் மனு அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கர்நாடகாவில் பாலியல் புகாரில் சிக்கியுள்ள மதசார்பற்ற ஜனதா தள MP Prajwal Revanna வெளிநாடு செல்ல கர்நாடக அரசே அனுமதித்ததாகவும், அவரை போன்ற நபர்களை துளியும் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.